அனைவருக்கும் வணக்கம். இது நேர்மையின் பயணம். குவைத்தில் கிடைத்த மிக முக்கியமான ஒரு சில செய்திகள். மனித வளத்திற்கான பொது ஆணையம், உள்துறை அமைச்சகம், குவைத் அரசாங்கம் வெளியிட்டுள்ள ஒரு சில அறிக்கைகள் செய்திகளாக இது உங்களுக்காக. குவைத் அரசாங்கம் குவைத்தீஸ் குவைத்துக்குள் வரலாம், அவர்கள் தடுப்பூசி போட்டிருந்தால் தனிமைப்படுத்திக் கொள்ள தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவைத்தீஸ் இல்லாதவர்கள், அதாவது வெளிநாட்டினர் குவைத்துக்குள் வருவதற்கு PCR report எடுக்க வேண்டும். PCR report negative அப்படின்னு வரும் வரைக்கும் அவர்கள் தங்களை வீட்டில் தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு தற்சமயம் யாருமே குவைத்துக்குள் வரக்கூடிய நிலவரத்தில் இல்லை. அடுத்ததாக UAE அறிவித்த ஒரு முக்கியமான ஒரு அறிக்கை, இந்தியர்கள் UAE-க்குள்ள வருவதற்கு ஜூன் 14 வரை தடைன்னு சொல்லியிருக்காங்க. சிட்டிசன்ஸ் கோல்டன் விசா வைத்திருப்பவர்கள், தூதரகத்தில் வேலை பார்ப்பவர்கள் உள்ளே வரலாம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அடுத்தது நேற்று முதல் குவைத்தில் ரெஸ்டாரண்ட்ஸ், கஃபே இதெல்லாம் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. ஓப்பன் பண்ணிட்டாங்க. இங்கே நல்ல வசூல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேற்று முதல் இது ஒரு நல்ல ஒரு அறிகுறின்னு சொல்லலாம். அதாவது நார்மலாக குவைத்தில் நிறைய பேர் இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டாங்க. ஸோ இப்போ நார்மலான லைஃபுக்கு திரும்பி கொண்டிருக்கின்றது. இது ஒரு ஆதாரமாக நம்ம கொள்ளலாம். இந்த ரெஸ்டாரண்ட், இந்த கஃபேலாம் நார்மலான லைஃபுக்கு அது உள்ளே உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு அவங்க பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெரிய சந்தோஷமான செய்தி. கூடிய சீக்கிரம் எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு செய்தி. மனித வளத்திற்கான பொது ஆணையம் மிக முக்கியமான ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார்கள். காலை 11 மணியிலிருந்து மதியம் 1 மணி வரைக்கும் எந்த தொழிலாளர்களும் வெட்ட வெளியில், அதாவது வெயிலில் வேலை பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறுவனங்கள் வேலை வாங்கக்கூடாதுன்னு அறிவிச்சிருக்காங்க. மீறினால் தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அவங்க அறிவிச்சிருக்காங்க. ஜூன் 1 முதல் ஆகஸ்ட் இறுதி வரைக்கும் இந்த அறிவிப்பு அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாருமே தொழிலாளர்களை வேலை வாங்கக்கூடாது, தொழிலாளர்களும் வேலை செய்யக்கூடாது 11 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக உள்துறை அமைச்சகம் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்க. நாட்டில் நிலவும் தூசி மற்றும் மோசமான வானிலை காரணமாக சாலை வழிகள் செல்லும் போது எச்சரிக்கையுடன் செல்லும்படி அவங்க அறிவித்திருக்கின்றார்கள். உதவி தேவைப்பட்டால் 112 தொடர்பு கொள்ளும்படி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அடுத்ததாக தென்கிழக்கு காற்றின் வேகம் 70 கிலோமீட்டருக்கு மேல் இருக்கும் என்றும் அடுத்த சில மணி நேரங்களில் வானிலை ஏற்ற இறக்கங்களுடன் குறித்து வானிலை ஆய்வு துறை எச்சரித்துள்ளது. சில நேரங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யும், மாலை நேரங்கள் வானிலை சீராக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள் வானிலை ஆய்வுத்துறை. அடுத்தது MP Thamer Al சுனை என்ன சொல்லியிருக்காருன்னா, நாட்டின் வந்து மிக முக்கியமான குவைத் அது நாட்டின் வளர்ச்சிக்கு வந்து கண்டிப்பாக வெளிநாட்டவர்களுடைய பங்கு இருக்கு. அவர்களை, அதாவது குவைத்துக்குள் இருக்கின்றவர்களை அவர்களுடைய நாட்டிற்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி அவர் அறிவுறுத்தியிருக்காரு. குவைத்திஸ் எப்படி உள்ளே வரலாமோ அதே மாதிரி வெளிநாட்டவர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களோட நாட்டுக்கு போகலாம். அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக முயற்சி இருக்கணும் அரசாங்கத்தை முன்வைத்திருக்கின்றார். அடுத்ததா மிக முக்கியமான ஒரு செய்தி என்னன்னா, தற்சமயம் இந்தியாவிற்கு செல்வதுன்றது வந்து ஒரு பெரிய ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். இன்றைக்கு வந்து ஃப்ளைட் டிக்கெட்ஸ் வந்து புக் பண்ணுறீங்க அப்படின்னா திடீர்னு வந்து இந்திய அரசாங்கம் நாங்கள் உள்ளே வர அனுமதிக்க உள்ளே வந்து எந்த ஃப்ளைட்டும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக டிக்கெட்டை கேன்சல் பண்ணும் போது உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 2 தினாராச்சும் அவங்க வந்து நிறுத்திட்டு தான் உங்களுடைய டிக்கெட்டோடைய அந்த அமௌண்ட்டை ரிட்டர்ன் பண்ணுவாங்க. அப்படி அவங்க ஒரு ஆளுக்கிட்ட இருந்து ஒரு தினார் எடுத்தால் கூட 300 பேர்கிட்ட இருந்து எடுக்கும்போது அது எங்கேயோ ஒரு கணக்கு போகுது. அது ஒரு 10 தினார்னா பயங்கரமான ஒரு லாபம் வந்து டிராவல்ஸுக்கு தான். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தற்சமயம் இந்தியாவிற்கு செல்லணும் அப்படின்னு ஒரு கான்செப்டை விட்டுட்டு எப்போ வந்து இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைரஸ், கொரோனா வைரஸ்க்கு அப்புறம் இப்போ பல பல கலரான ஃபங்கஸ் எல்லாம் உருவாகுது. கிட்டத்தட்ட உலக நாடுகளே பார்த்தீங்கன்னா 9,000 பேர் வந்து கருப்பு பூஞ்சியால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உலக நாடுகள் இந்தியா வந்து ரொம்ப ஒரு மாதிரி வேற ஒரு கண்ணோட்டத்தோட பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து நாளைக்கு இந்தியாவுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்திய அரசாங்கம் தான் இதை வந்து உள்நோக்கி பார்க்க வேண்டும். இது வந்து தீர்க்கப்படவிட்டால் இந்தியர்கள் வெளிநாட்டினர் வந்து வெளியூருக்கு அது வெளிநாட்டுக்கு போகும்போது இந்தியர்கள் வந்து எப்படி பார்க்கப்படுவார்கள் அப்படின்னு நம்ம கொஞ்சமாச்சும் இந்திய அரசாங்கம் ஒரு நல்ல ஒரு முடிவெடுத்து சீக்கிரமாக இந்த மாதிரி ஒரு பரவுதல், கொரோனா வைரஸ், பிளாக் ஃபங்கஸ் இதெல்லாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஏன்னா இந்தியாவில் தான் இது மோசமான ஒரு நிலைமையில போயிட்டு இருக்கு. அதனால தற்சமயம் நீங்கள் உங்கள் இருக்கிற இடத்துலயே சேஃபாக இருக்கிறதா அது சிறந்த ஒரு அட்வைஸாக இருக்கும். ஸோ பார்த்து செய்யுங்க, எது செஞ்சாலும் வந்து கரெக்டாக பண்ணுங்கள், யோசிச்சு செய்யுங்க. இன்றைக்கு இருக்கிற உலக காலகட்டத்தில் எங்கே இருக்கிறோமோ அங்கே சேஃபாக இருக்கிறதா. இன்றைய தினார் மதிப்பு ஒரு தினார் இந்திய மதிப்பு 240 ரூபாய் 3 பைசா, ஸ்ரீலங்கா மதிப்பு 651 ரூபாய் 46 பைசா. இன்றைய கொரோனா வைரஸ் நிலவரம்: குவைத்தில் இன்று புதிதாக பாதிக்கப்படும் எண்ணிக்கை 992, குணமடைந்தோர் எண்ணிக்கை 1166, இறந்தோரின் எண்ணிக்கை 10. ஓகே விவாஸ், இது போல செய்திகள் உங்களுக்கு தினமும் தேவையென்றால் NPS Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ் எப்பவுமே இன்ஃபர்மேட்டிவ் வச்சுக்கலாம். எந்த ஒரு கொஷின் நீங்கள் கேட்டாலும் நாங்கள் ஆன்சர் செய்ய தயாராக இருக்கின்றோம். Take care, bye from Shubh. இது நேர்மையின் பயணம்.
நாங்க வந்து வீடு.
முக்கிய தகவல் மற்றும் செய்திகளுக்காக உலகத்தில் உள்ள வெளிநாடுகளில் வாழுகின்ற அத்தனை தமிழர்களுக்காகவும்.